பரிசுத்தம் பெற வந்திட்டீர ஒப்பில்லா திருஸ்தானத்தினால் பாவதோஷம் நீங்க நம்பிட்டீர ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் மாசில்லா சுத்தமா திருபூமியில் தீர்த்தத்தினால். பாடலை படிக்கும்போது அந்த சிலுவிலிருந்து வழிகிற ரத்தம் ஜீவ நதி மேல் போல என் மேல பாயிறது நான் பார்க்கிறேன். இப்போ எனக்கு என்ன பாக்கியத்தை தந்தாரோ அதே தான் உங்களுக்கு தந்திருக்கிறார், தர விரும்புகிறேன். இப்போ எத்தனை பேர் வாஞ்சையோடு இதை பார்க்குறீங்க? எத்தனை பேர் இதயத்தை கொண்டு வந்திருக்கீங்க? ஏன்னா இருளில் நடக்கிற தன்னுடைய சுய லாபத்துக்கு மட்டும்தான் சர்ச்சுக்கு வருவான். இந்த இருளில் வாழ்றவன் தான் பேர் உண்டாக மட்டும்தான் வேலை செய்வான். இந்த இருளில் வாழ்றவன் தன்னை யார் புகழ்றாரோ அங்கதான் போய் சாஞ்சுக்கிடுவான். ஆனா உண்மையா வெளிச்சத்தில் நடக்கிறவங்க தங்களுடைய சுயத்தை சிலுவையில் அறைந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். தங்களுக்கு ந- நஷ்டம் வந்தாலும் சொன்ன வார்த்தையில உண்மையா இருப்பார்கள். தங்கள் வாழ்க்கையில இழப்பு வந்தாலும் முன்வைத்த காலை பின்வைக்காமல் கிறிஸ்துவுக்காக வைராகியமாய் நடப்பார்கள். என் அன்பானவர்களே, நமக்குள்ள இந்த தன்மை இருக்குதா? அதனால்தான் கேட்டார் ஆண்டவரே, are we walking in light? நாம் வெளிச்சத்தில் நடந்து கொண்டிருக்கிறோமா? என் அன்பானவர்களே, ஏன் சுயநலம்? ஏன் இன்னும் விட்டு கொடுக்க முடியாத குணம்? இன்னும் ஏன் இப்படிப்பட்ட பல தீங்கு நம்மை மேற்கொள்ளணும்? பெற்றோர் செய்கிற பாவம் நாலு தலைமுறைக்கு கர்த்தர் பிள்ளைகளை விசாரிப்பார். அதே பெற்றோர் செய்கிற பரிசுத்தமான நடக்கை, கர்த்தருடைய உள்ளத்துக்கு பிரியமான செய்கை ஆயிரம் தலைமுறைக்கும் அவர் நன்மை செய்வார். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நாலு தலைமுறை விசாரணை வேணும்? அது உங்களை எத்தனை பேருக்கு ஆயிரம் தலைமுறைக்கு நன்மை வேணும்? அதை இன்னைக்கு நீங்க தீர்மானிச்சே ஆகணும். அந்த பந்தி ஆராதனையில பங்கேற்கும் முன்பாக இன்னைக்கு நீ தீர்மானம் செய்யாம இந்த இடத்தை விட்டு போகாதீங்க. Don't play with God. If you stop to play, you won't be here. கடவுளோடு விளையாட வேண்டாம், கர்த்தரோடு விளையாட வேண்டாம். என் அன்பு வாலிப தம்பி, வாலிப சகோதரியே, ஆவியானவர் பாரப்படுத்துகிறார். தான் விலையேறப்பட்ட ரத்தத்தினாலே பட்ட பாடுகள், அவமான நிந்தையெல்லாம் தாங்கி அவர் தன் சபை சரீரமாகிய சபையை மீட்டெடுத்தார். ஆனால் இந்த சபையாகிய இந்த அருமையான புனிதமான இடத்தை யார் தீட்டுப்படுத்தினாலும் அவர்களும் அவர்கள் குடும்பம் அவர்கள் சந்ததியும் தீட்டுப்பட்டு போகும்.
கரைபட்டு போகும். ஆனால் ஆண்டவர் நம்மை மன்னிக்கவும் தூக்கி எடுக்கவும் நம்மை நம்மையும் வெளிச்சமாக்கி பிறருக்கும் நம்மை வெளிச்சமாக்க விரும்புகிறார். ஆமென். இப்படிப்பட்ட நல்ல தேவனை ஏன் நாம் விசிரமப்படுத்த வேண்டும்? இப்படிப்பட்ட நல்ல கர்த்தரை ஏன் நாம் இன்னும் சிலுவையில் அறைய வேண்டும்? இப்படிப்பட்ட நல்ல ராஜாவை நாம் ஏன் அவமானப்படுத்தணும்? மனம் திரும்புவோமா? யார் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க தெரியுமா? அடுத்த ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று யோவான் புஸ்தகத்துல முதல் அதிகாரம் ஏழாம் வசனம். Let us read from the book of First John chapter one verse seven. Let us examine ourselves whether we are walking in light or in the darkness.
அவர் ஒளியில் இருக்கிறது போல
யார் ஒளியில் இருக்கிறாங்க? இங்கே உலாவிக் கொண்டிருக்கிற இயேசு ஒளியில் இருக்கிறது போல, மனிதராகி என்னை ரட்சித்து பயன்படுத்துகிற இயேசு ஒளியில் இருக்கிறது போல, இங்கே அருமையான ஆயர் அவர்களை அபிஷேகித்து ஊழியராய் கொண்டு வந்திருக்கிறாரே, அந்த தேவனாகிய கர்த்தர் ஒளியில் இருக்கிறது போல. வாசிங்க.
நாமும் ஒளியிலே நடந்தால்
நாமும் நடந்தால். இங்கேயும் ஒரு கண்டிஷன் தான். If you walk, you must walk. நல்லா கவனிங்க. நாமும் ஒளியில் நடந்தால் அதோட அர்த்தம் என்ன? நீ நடக்கதும் நடக்காம போறதும் உங்ககிட்ட தான் இருக்குது. Don't blame the church, don't blame the bishop, don't blame the society, don't blame your wife, don't blame your husband, don't blame your father. நான் மறுபடியும் சொல்றேன், உன் குடும்பத்தாரை நீ நீ குறை சொல்றதை நிறுத்து, உன் ஊழியக்காரர்களை குறை சொல்றதை நிறுத்து, உன் ஸ்தாபனத்தை குற்றம் கண்டுபிடிப்பதை நிறுத்து. எனக்கு சேர்த்து தான் சொல்றேன். குறை சொல்லணும்னா நிறைய சொல்ல, நான் ரீசனோட சொல்லுவேன், எவிடன்ஸோட சொல்லுவேன். ஆனா அதையே கூட நான் சிலுவில சிலுவைக்கு முன்பாக வந்து, ஆண்டவரே இவர்களை உணர்த்தும் அப்பா, அநியாயமா பணத்தை திருடுறாங்களே, அநியாயமா ரத்தம் சிந்தி சம்பாதித்த பணத்தை திருடுறாங்களேன்னு அந்த தேவ மனுஷன் கண்ணீர் வடிப்பானானால் பரலோகம் இறங்கி வந்து யுத்தம் செய்யும். அதே போலதான் அநியாயமா என் மனைவி எனக்கு துரோகம் செய்தாலே, நான் எவ்வளோ அவளுக்கு அன்பு காட்டுறேன், எவ்வளோ அவளுக்கு நான் கனம் பண்றேன், ஆனாலும் கூட என் புருஷன் எனக்கு துரோகம் பண்றாரே, அப்படி உண்மை உத்தமமா ஒருத்தர் யாராவது போய் ஆண்டவர் இடத்துல, நான் சொல்ல கவனிங்க, தேவன் இடத்துல போய் முறையிட்டா என் கர்த்தர் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாரு. மறுபடியும் நான் சொல்றேன், கர்த்தர் தன் சபை மேல் வைராகியம் உள்ளவர். He never allow his church to be spoiled. எந்த மனுஷனாலும் தன் சபையை கறைப்படுத்த விட மாட்டார். I am not talking about the building. You are the church, you are the temple of God. நீங்க வாசிச்சது கிடையாதா? ஒன்னு கொரிந்தியர் மூணு பதினாறுல, நீங்களே கர்த்தருடைய ஆலயமா இருக்கிறீர்களே, கர்த்தருடைய ஆலயமா இருக்கிற நீங்க ஒருவன் அதை கெடுத்தால் தேவன் அதை கெடுப்பார். இந்த தயவு செய்து இந்த வசனத்தை தொடர்ந்து வாசிங்க. நாம் ஒளியில் நடந்தால்
ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
ஆ ஒவ்வொருவர் ஒருவர் ஐக்கியப்பட்டு இருப்போம். Are we walking in light?
நாம் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். இப்ப இந்த ஐக்கியப்படாதவங்களாம் என்ன பார்ப்பாங்க? இவர் பென்டிகாஸ்டா, இவர் கேத்தலிக்கா, இவர் புரோட்டஸ்டனா, இவர் செவன்த் டேவா நைன்த் டேவான்னு ஏன் பார்த்துட்டு அடக்கா? ஐக்கியப்படுவது கிடையாது. நான் I'm not talking about the denomination. You may come from different denomination. பல விதமான ஸ்தாபனத்துல நீங்க வந்திருக்கலாம். That is not a matter. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நாம் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம்.
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
ம் ஆ நம்மை சுத்திகரிக்கும். தயவு செய்து ஐக்கியப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு இந்த உண்மையான ஐக்கியம் நமக்குள் உண்டா? ஐயா, நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், எவ்வளோ நேரம் உட்கார்ந்து இந்த ஆராதனையில பங்கேற்றிருக்கோம். That is a sign of fellowship. Yes, of course. அது வந்து ரெண்டாவது காரியம் தான். What is a real fellowship? You know, உண்மையான ஐக்கியம் என்ன? ஒரு இந்த பத்து விரல் இருக்குது, இதுல ஒரு விரல்ல அந்த வலி வந்தா கூட உடம்பு முழுக்க அந்த வலியை உணர்றோம் இல்லையா? அதுதாங்க ஐக்கியம். நான் சொல்றது புரிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு இந்த சபையை சார்ந்த அல்லது இந்த இடத்துல அமர்ந்திருக்கிற மக்களை நீங்கள் எந்த வகுப்பினர் என்று பார்த்து பழகுவது ஐக்கியத்தின் அடையாளம் அல்லவே. இந்த சபையை சார்ந்தவர்களோ அல்லது ஒருவேளை இன்றைக்கு இந்த ஆராதனைக்கு முதல் முறை வந்தவர்களா இருக்கலாம். ஆனால் அவர்கள் யாரு, அவங்க எங்கேருந்து வந்திருக்கிறாங்கன்னு என்னைக்காவது நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது இந்த சபையில மூப்பரா இருக்கக்கூடிய அல்லது பல ஆண்டுகளா வரக்கூடிய சகோதர சகோதரிகள் என்றைக்காவது நாம் பிறரை விசாரித்திருக்கிறோமா? நான் விசாரிக்காதவர்களை குறித்து சொல்றேன். சிலர் இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். என்னைக்காவது உடம்புல சின்ன சுண்டு விரல் தான், இதுல ஒரு காயம் வந்தாலோ நகை சுத்தி வந்தாலோ உடம்பு முழுக்க ஃபீல் பண்றோம் பெயினை. அதுதாங்க ஐக்கியம். ஒரு உண்மையான ஊழியக்காரன் என்ன செய்வா? ஒரு நாள் ஒரு சபைக்கு ஆள் வரலன்னா, ஐயோ ஏன் அந்த ஆத்மா வரல, ஆண்டவரிடத்துல போய் போராடுவான். ஆண்டவரே தொண்ணூத்தி ஒன்பது ஆடு வந்துடுச்சு, நூறு ஆடுல ஒரு ஆடு காணுமே. நல்ல மேய்ப்பன் அந்த காணாமல் போன ஒரு ஆடுக்காக பரிதவிப்பார். Are you walking in light? Are you in real fellowship? உண்மையாகவே நீங்கள் நாம் நாம் அந்த வெளிச்சத்தில் நடக்கிறோமா? ஒருவரோடு ஐக்கியப்பட்டிருப்போமே. தகுதி இல்லாத என்ன கடந்த இருபத்தெட்டு ஆண்டுகளாக ஆண்டவர் எல்லா ஸ்தாபனங்களையும் கொண்டு போய் பயன்படுத்துகிற காரணம் என்ன? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாள் கணக்கா மணிக்கணக்கா எத்தனையோ ஸ்தாபனங்களுடைய பேராயர்களுக்காக அந்த ஸ்தாபனத்தினுடைய பேர்களை சொல்லி ஆண்டவரிடத்தில் விட்ட கண்ணீர் ஏராளம். இன்றும் கர்த்தர் அதை துருதியிலே வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஐக்கியப்படுவோம். தயவு செய்து என் சபை உன் சபை, இவன் என் ஊர் இல்லை அது அந்த ஊரு, இவன் அந்த ஆளு இந்த ஆளு, இந்த வித்தியாசம் வேண்டாம். வெளியே நம்ம சொல்லிக்கிறது இல்லை, ஆனா உள்ள ஒட்டி இருக்குதா? பாட்டு மட்டும் பாரு, சுயம் எண்ணில் சாம்பலாய் மாறட்டும். ஆனால் உண்மையாகவே நமக்குள்ளே ஆவிக்குரிய ஐக்கியம் இருக்குதா? இன்றைக்கு நாம் எத்தனை பேர் நம்மில் படிப்புக்கு கஷ்டப்படுற எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க? ஒரு முறை திருநெல்வேலி பகுதியில ஒரு பெரிய ஆலயத்தில் அழைச்சிருந்தாங்க, நல்ல கிராண்டாக ஆர்கனைஸ் பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நான் கண்ணீர் விட்டேன். ஏன் தெரியுமா? சின்ன செலிப்ரேஷனுக்கு அந்த light மட்டுமே மூணு லட்சம் ரூபாய் செலவு பண்ணுறாங்க. Just three lakhs only for the decoration. நான் சொல்றது வெறும் light டெக்கரேஷன் மட்டும். நான் கேட்டேன், அந்த ஆயரை பார்த்து, அந்த கமிட்டி மெம்பரை பார்த்து கேட்டேன், இதே சபையில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பிள்ளைகளாவது படிக்க வசதி இல்லாமல் கஷ்டப்படுவாங்களே, என்னைக்காவது அவங்க உண்மையாகவே கஷ்டப்படுறாங்களா? உண்மையாக நல்லா படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க. நான் எல்லாரையும் முட்டாள்களாக நம்ம உயர்த்திட முடியாது, சோம்பேறிகளை என்கரேஜ் பண்ணிடக்கூடாது, அது பாவமாயிடும், அதை நான் சொல்லலை. ஆனால் எத்தனை பிள்ளைங்க படிக்க ஆவலாக இருக்குதுங்க, நல்ல மார்க் வாங்குதுங்க, ஆனால் மேற்கொண்டு நல்ல கல்லூரியில் படிக்க இல்லாட்டி நல்ல தேசத்துக்கு சென்று மேற்படிக்க முடியாமல் தவிக்கிறாங்களே, இந்த ஃபண்டை கொஞ்சம் அங்கே யூட்டிலைஸ் பண்ணலாமே அப்படியே நான் பேசுவேன். நான் எல்லா இடங்களும் அப்படி செய்கிறாங்க நான் சொல்லலை. எதுக்காக சொல்ல, தப்பல்ல, அழகுபடுத்த தவறு இல்லை. ஆனால் அதுவே அதுக்கே இத்தனை லட்சங்களா? எத்தனை வீடுகளில் ஒருவேளை உணவு குறைந்திருக்க ஏழைகள் அதே சபைக்கு வராங்களே, அதே இடத்துக்கு வராங்களே. எத்தனை பேர் திருமண வயது வந்தோ அலையன்ஸ் வந்தோ திருமணம் பண்ண முடியல, காரணம் அடிப்படையே செய்ய முடியல. எத்தனை குடும்பங்கள் என்னைக்காவது சபையாய் கமிட்டியாய் அல்லது குடும்பமாய் எழும்பி நாம் சிந்தித்திருக்கிறோமா? தயவு செய்து நான் இல்லாதவர்களை குறித்து தான் சொல்றேன், இருக்கிறவர்கள் இன்னும் வளருங்க. வலது கை செய்வது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று உங்களை அநேக கர்த்தரை க கனப்படுத்துறீங்க. I appreciate you all. ஆண்டவர் உங்களை காயப்படுத்தல, உங்களை அப்ரிஷியேட் பண்றார், உங்களை வாழ்த்துகிறார். உங்க பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க எதிர்காலம் நல்லா இருக்கும். ஆனா எவ்வளோ வசதி கொடுத்தும், எவ்வளோ படிப்பு கொடுத்தும், எவ்வளோ திறமை கொடுத்தும், எவன் எக்கேடு கெட்டு போனா என்னடா, எவன் செத்தா என்னடா, எவன் தெருவுக்கு வந்தா என்னடா, நான் நல்லா இருக்கனா, என் வயிறு நிறையுதா? கண்ணீரோடு சொல்றேன். இது maniiyer வார்த்தை என்று நினைப்பீர்களானால் நீங்கள் முணுமுணுப்பீர்கள். இது யாரோ சொல்லிக் கொடுத்து இவர் பேசுகிறார் என்று தப்பு கணக்கு போடுகிற சாத்தானின் கூட்டங்கள் யாராவது இங்கு சிக்கியிருப்பீர்களானால் மனம் திரும்புங்கள். இது கர்த்தருடைய சன்னிதானத்தில் வருகிற அக்கினியா வந்து கொண்டிருக்க வார்த்தை. என்னுடைய ஆவி கர்த்தருடைய சிங்காசனம் முன்பாக நின்று கொண்டிருக்கிறது. ஏதோ ஐயா கூப்பிட்டாரு வந்துட்டு நாலு வார்த்தை சொல்லிட்டு போக வரல, கர்த்தர் அனுப்பினார் என்னை. I am not a person to please any pastor, any bishop, though God has anointed me to anoint bishop. எத்தனையோ ஊழியர்களை இந்த light of the world ministry மூலமா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை நாங்கள் ஆர்டினேட் பண்ணியிருக்கிறோம் அபிஷேகத்தில் ஊழியத்துக்குள்ளாக. கிருபையினால சொல்ல, பெருமை பாராட்டல. இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு கம்யூனிட்டியை பேஸ்ல தான் நீ நிறைய பேர் ஊழியக்காரங்களை தாங்குறாங்களே தவிர பாரம் உள்ளவனை எத்தனை பேர் தாங்குகிறார்கள்? பரிசுத்தத்தை நாடுகிற, பரிசுத்தத்தை போதிக்கிற ஊழியக்காரனை எத்தனை ஸ்தாபனம் போட்டி போட்டு தாங்குகிறது? கொஞ்சம் எனக்கு லிஸ்ட் கொடுங்களேன் பார்ப்போம். முடிஞ்சா எனக்கு Watsappல அனுப்புங்க, நான் உங்களோட கூட சேர்ந்து கர்த்தரை துதிப்பேன். உங்களால் சொல்ல முடியுமா? என் அன்பான தயவு செய்து don't Spend your money for unnecessary things. தமிழ்ல சொல்லுவாங்க, டே பந்தா காட்டுறான்டான்னு. தயவுசெய்து அதை செய்யாதீங்க. கர்த்தருடைய கண்களை வழிகிற ரத்தத்துக்கு நீங்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். ஒவ்வொரு காணிக்கையும் ஆண்டவர் நமக்காக, அவர் ராஜ்யத்துக்காக. திக்கற்றவர்கள் மேல் சகா அவர் சொல்றாரு, சிறுமைப்பட்ட மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். என் அன்பானவர்களே, எத்தனை பேர் நாம் நம்முடைய பணத்தை விரயம் பண்ணிட்டு இருக்கோம்? எத்தனை பேர் நம்முடைய படிப்பை திறமையை விரயம் பண்ணிட்டு இருக்கோம்? எத்தனை பேர் நமக்கு எனர்ஜியை அன்னெசரியா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்? தயவு செய்து இன்னைக்கு ஆண்டவரத்துல அவர் ஒரு சொட்டு ரத்தத்தை கூட நமக்கு தனக்காக சேர்த்து வைக்கல. அவரை குத்தின போது ரத்தமும் விழாவிலிருந்து ரத்தமும் நீரும் புறப்பட்டு வந்தது. அது எதை குறிக்கிறது தெரியுமா? ஒரு மருத்துவர் சொல்ல கேட்டேன், மனுஷனுடைய உடம்புல அந்த கடைசி சொட்டு ரத்தம் வெளியே வரும்போது தண்ணீரோடு கலந்து வருமா. எவ்வளவு பெரிய தியாகம், எவ்வளவு பெரிய தியாகம், எவ்வளவு பெரிய பாரம் நம்ம மேல. அவர் எவ்வளவு நான் அந்த பிதாவே இந்த பாத்திரனை விட்டு நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தைப்படி அல்ல உம் சித்தத்தை ஆகட்டும். அங்க ஒரு இருளின் தாக்கம் வந்தது. எங்க பிதாவின் சித்தத்தை நான் செய்யாமல் போயிடுவேனோ. அந்த நேரத்துல ரெண்டு தூதர்கள் வந்து தேற்றினார்களே. இன்னைக்கும் கூட உங்களை தேற்றினாரே. மனிதராகிய ஒரு தூதனை அனுப்பிங்க தேற்றினாரே. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பல கூட்டங்கள் மூலமாய் தன்னுடைய ஊழியராகிய தூதனாகிய ஜெயராஜ் ஐயாவை கொண்டு தேற்றுகிறாரே. கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கொஞ்சமாவது அதுக்கு நன்றியா இருந்திருக்கீங்களா? சிந்தித்து பாருங்க. இயேசுக்கே ரெண்டு தூதர்கள் தேவைனா நம்முடைய இந்திய தேசத்துல நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி இந்த மக்களுக்கு எத்தனை தூதர்கள் தேவை? இன்னும் உறங்கி கொண்டிருப்பீர்களா? இன்னும் பேசி குறை சொல்லி கொண்டிருக்க போறீங்களா? இன்னும் இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் போட்ட ட்ரெஸ் சரியில்லை, அவ லிப்ஸ்டிக் சரியில்லை, அவ போட்டிருக்க சாரி கலர் நல்லா இல்லை, இதுதான் வாழ்க்கையா? கேவலம். இதுதான் காரியமா? அவமானம். இதுக்கா ஆராதனை, இதுக்கா கூடுகை என்று கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார். அன்பானவர்களே, இனி நீங்கள் என்னை கூப்பிட்டாலும் அல்லது கனம் பண்ணாமலும் அதை பற்றி நான் அக்கறைப்பட மாட்டேன். நேசருடைய மனதுருக்கத்தினால சொல்றேன். அந்த இரத்த பழியை கர்த்தர் என்னை நீக்கிவிட்டார். மனதுருகி கர்த்தர் அழைக்கிறார். அந்த வெளிச்சத்தில் நடப்போம் வாருங்கள்.